வணக்கம். இப்போது நாம் இருப்பது Malaysia வின் தெற்கு பகுதி மாநிலமான ஜொகூர் மாநிலத்தின் தலைநகரமான ஜொகூர் பாருவில் உள்ள ஒரு பகுதி. இது லிட்டில் இந்தியா பகுதி அப்படின்னு சொல்லப்படுற பகுதி. இந்த பகுதியில் வந்து இருக்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு ஆலயம்னு சொன்னால் இந்த ஆலயம் தான். இது வந்து மாரியம்மன் ஆலயம். இந்த ஆலயம் வந்து ராஜமாரியம்மன் அப்படின்னு பெயர் இன்றைக்கு மாறி இருக்குது. இதோடைய வரலாறு நம்ம பார்த்தோன்னா 1911ஆம் ஆண்டிலேயே இது வந்து இந்த கோயில் வந்து அமைக்கப்பட்டது. அதை பற்றிய வரலாறு இங்கே இருக்குது. அதாவது திரு கூத்த பெருமாள் வாண்டையார் அப்படிங்கிறவர் வந்து இது 1911ஆம் ஆண்டு நிறுவியிருக்கிறாங்க. இதை வந்து அந்த காலத்திலேயே சுல்தான் அவர்கள், இந்த மாநிலத்தின் சுல்தான் அவர்கள் நன்கொடையாக கொடுத்த அந்த நிலத்துல தான் இந்த கோயில் கட்டப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த கோயிலை சுற்றி இந்த வளாகம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாக பல கடைகளை எல்லாம் இங்கே நிறுவி இருக்கிறாங்க. நம்ம நிறைய பார்க்க முடியுது. பெரிய வளாகமாக இந்த கோயிலுடைய சுற்றுப்புறம் முழுதுமே அடங்கியிருக்கு. மிகப்பெரிய அளவில் அமைச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தமிழர்களுடைய பாரம்பரிய அல்லது பண்பாட்டு விழுமியங்களை வந்து காட்சிப்படுத்தணுங்கிற வகையில் இங்கே வந்து ஒரு இந்தியர் மரபுடைமை மையம் அப்படிங்கிற ஒன்றையும் ஒன்று அமைச்சிருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம அந்த ஒரு கோயில் உள்ளுக்கு தான் நம்ம இப்போ செல்கிறோம். இப்போ அந்த கோயிலை பார்ப்போம். பிறகு இந்தியர் மரபுடைமை மையம் அதற்கு நம்ம சென்று அங்கே உள்ள விஷயங்களை பார்க்கலாம்.
இதுக்கு பின்னால் தான் இந்த ஆலயம்
இந்த கோயில் முதல்ல இருந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பகுதியை சொல்கிறாங்க. சுங்கை செகோட் அப்படிங்கிற ஒரு பகுதியை தான் சொல்கிறாங்க. அதுக்கு பிறகு மாரியம்மன் ஆலயத்துடைய பழைய தோற்றம் இதை பார்க்கலாம். பிறகு இப்போ கோயிலை நம்ம பார்க்குறோம் இங்கே. அதாவது இந்த ஸ்ட்ரீட்டில் வந்து பார்த்தோன்னா 5 கோயில்களும் இருக்கிற பகுதியாக இந்த இடத்த சொல்கிறாங்க. ஜொஹூர் பாருடைய பகுதியில் இங்கே பார்க்குறோம். இங்கே வந்து கிறிஸ்துவ தேவாலயம் இருக்குது. இங்கே வந்து ஒரு சீனர் பாரம்பரிய ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது. இங்கே இருக்கிறது வந்து இது என்ன குருத்வார், சிக் டெம்பிள். இது நம்மளுடைய மகாமாரியம்மன் ராஜமாரியம்மன் டெம்பிள். இது என்ன ஆலயம்? இது மசூதி ஒன்று இருக்குது. ஒரு வழிபாட்டு தலமாக மட்டும் இல்லாமல் இந்த பகுதியில் வாழ்கிற மக்களுக்கான பண்பாட்டை பாதுகாக்கிற ஒரு மையமாக இருக்கணும்னு இந்த கோயிலை சார்ந்தவங்களுடைய எண்ணம் இருக்கிறத நம்ம கவனிக்க முடியுது. அந்த வகையில் இந்த பண்பாட்டு மையத்தை வந்து கோயிலுடைய ஒரு பகுதியிலேயே வந்து மிக விரிவாக கட்டியிருக்கிறாங்க. அந்த பகுதிக்கு நம்ம போய் பார்ப்போம். ஒரு சிறப்பான விஷயம் என்னன்னாக்கா, இது பக்கத்துலேயே வந்து கோயிலோட மாரியம்மன் கோயிலுடைய மூலிகை பூந்தோட்டம் அப்படிங்கிறத வச்சுருக்கிறாங்க. ஸோ இந்த மூலிகை பூந்தோட்ட பகுதியும் இங்கே இருக்குது.
அதில் இஞ்சி, மஞ்சள், கறிவேப்பிலை, நொச்சி, இப்படி பல மாதிரியான துளசி போன்ற பல்வேறு வகையான மூலிகை செடிகளையும் இங்கே காட்சிக்கு வச்சுருக்கிறாங்க. நம்ம இந்த மரபு மையத்துக்குள்ளே இருக்கிறோம். சில அரிய பொருட்கள் இதில் வந்து வெண்கல பொருட்கள், வழிபாட்டு பொருட்கள் எல்லாம் இதில் காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்க முடியுது. அந்த காலத்தில் பயன்படுத்தப்பட்ட ரேடியோ கருவிகள், தட்டச்சு கருவி, ஒலிப்பேழை. இப்போ ஓய்வு நேர பொழுதுபோக்கு அப்படிங்கிற போது பல்லாங்குழி விளையாட்டு, ஜல்லிக்கட்டு விளையாட்டு, சிலம்பம் விளையாட்டு, வீட்டு பயன்பாடு பொருட்கள் அப்படிங்கிற ஒரு கலெக்ஷனாக Malaysia வில் வந்து அன்றைய மலாயாவில் மக்கள் பயன்படுத்தின விதவிதமான பெட்ரோமேக்ஸ் லைட்டு பொருட்கள். ஸோ இது வந்து இந்த பகுதியில் தமிழர்கள், அது அந்த காலத்தில் வந்த மக்கள், அது வணிகம் செய்ய வந்தவர்கள் அமர்ந்து கொண்டு கணக்கு பார்த்தல், வட்டி கொடுத்தல், படம் கடனளித்தல், வணிக நிதி அதை தான் போட்டிருக்காங்க. செய்த அந்த விஷயத்தெல்லாம் இதில் காட்சிப்படுத்துகிறாங்க. பிறகு ரப்பர் தோட்டத்தில் இது ரொம்ப முக்கியம். Malaysia அப்படின்னாலே நமக்கு ரொம்ப முக்கியமானது இந்த ரப்பர் தோட்டங்கள் தான். இந்த ரப்பர் தோட்டங்களில் பணிபுரிந்த மக்களை பற்றிய சான்றாக இந்த பகுதி காட்சியளிக்குது. இதில் நாம் பார்க்கும்போது ரப்பர் மரம் சீவுதல் அப்படிங்கிற சில படங்களையும் அதை பற்றிய சில சிறிய குறிப்புகளையும் இங்கே வச்சுருக்கிறத பார்க்க முடியுது நம்ம. இப்போ ரப்பர் தொழிற்சாலை, அப்புறம் வாளி, இந்த மாதிரி வாளியில் தான் பாலை வந்து ரப்பர் மரத்துலேருந்து எடுத்து கொண்டு வருவாங்க. ஒரு அருமையாக இங்கே வருகின்றவர்களுக்கு பல தகவல்களை தரக்கூடிய வகையில் இது இருக்குது. இன்னொரு ரொம்ப சிறப்பான ஒரு விஷயம் என்ன பார்க்கலான்னா, முதல்ல வந்து அதாவது கடந்த நூற்றாண்டில் வந்த தமிழ் மக்கள் இந்த கப்பல் சிதம்பரம் கப்பல்லையும் ரஜுலா கப்பல்லையும் வந்தவங்க தான் அதிகம். அந்த கப்பல்களோட படங்களும் இங்கே வந்து காட்சிக்கு வைக்கப்பட்டிருக்கிறத பார்க்குறோம். இப்போ வந்தவர்கள் பொதுவாகவே கையில் தூக்கிட்டு வர இந்த மாதிரியான இரும்பு பெட்டி தான் பயணத்தில் தூக்கிட்டு வருவாங்க. அந்த இரும்பு பெட்டிகளையும் நம்ம இந்த இங்கே சில இரும்பு பெட்டிகளையும் இங்கே நம்ம பார்க்க முடியுது.
ஒட்டுமொத்தமாக ஒரு அழகான ஒரு அருங்காட்சியகமாக, சிறப்பான ஒரு அருங்காட்சியகமாக இது அமைஞ்சிருக்கிறத நம்ம பார்க்குறோம். இந்த குழுவினர் நிச்சயமாக பாராட்டுதலுக்குரியவர்கள். ஏன்னா கோயில்களுக்கு வருபவங்க நிச்சயமாக இந்த வரலாற்றை அறிஞ்சுக்கணும்னு ஒரு அருங்காட்சியகத்தை அமைச்சு மரபு மையம் அப்படிங்கிற பேரில் அமைச்சு கொடுத்துருக்குறாங்க. மிக சிறப்பாக இருக்குது இந்த அருங்காட்சியகம். வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம தமிழ் மரபு அறக்கட்டளை பன்னாட்டு அமைப்பு, அது தொடர்பாக பல ஆவணப்பதிவுகளை நாங்கள் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போ Malaysia வோட ஜொகூர் மாநிலம், அதாவது இருக்கிறதுலே Malaysia வோட தீபகற்ப Malaysia வோட தெற்கு பகுதியில் இருக்கிற ஒரு மாநிலம் இது. இதில் இறுதியில் இருக்கிற ஒரு நகராக JohorBahru இருக்குது. இங்கே தமிழ் மக்கள் வந்து பல காலமாக வந்து இருக்கிறாங்க. இப்போ அந்த வகையில் தமிழர்களுடைய வரலாற்றை வந்து ஆவணம் பண்ணணும், ஆவணப்பதிவாக்கம் செய்யணுங்கிற விருப்பத்தில் தான் உங்களையெல்லாம் பார்த்ததுல எனக்கு பெரிய மகிழ்ச்சி. ஐயா, உங்கள் பேர் சொல்லுங்கள்.
என் பேர் சி வடிவேலு.
நீங்கள்?
நான் சேதுபதி ராமசாமி.
வேணுகோபால்.
இந்த உங்கள் 3 பேருக்கும் எங்களோட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த ஆவணப்படுத்தல்ங்கிறது எவ்வளோ முக்கியம்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நம்மளுக்கு எனக்கு என்ன தோணுதுன்னாக்கா, நம்ம மலேசிய தமிழர்களோட வரலாற்று முறையை என்ன ஆவணப்படுத்தலையோன்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அதை?
சரியாக சொன்னீங்க. இது இந்த மரபுடைமை மையத்தை நாங்கள் ஆரம்பிக்கிறதுக்கு காரணமே, முதல் முறையாக நான் நினைக்கிறேன் Malaysia விலே ஒரு கோயில், ஒரு தேவஸ்தானம் தன் முயற்சியால் உருவாக்கப்பட்ட ஒரு மரபுடைமை மையம்.
ம் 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 ம்
நீங்கள் அப்படியே நடந்து போனீங்கன்னா ஹெரிட்டேஜ் ட்ரெயில்னு சொல்லுவாங்க அந்த பாதையை.
ம் ம்
இங்கேருந்து நீங்கள் கூப்பிட்ட தூரத்தில் பார்த்தீங்கன்னா சீனர்களுக்குன்னு தனியாக ஒரு அருங்காட்சியகமே வச்சுருக்காங்க.
ம் ம்
மலாய்க்காரர்களுக்கு அரசாங்கமே வாரிசான் ஜோஹர் அப்படின்னு வைத்திருக்காங்க.
ம்
இந்தியர்களுக்குன்னு அவங்க தடம் பதித்த மண்ணாக இருக்கணும்.
ம்
இதை சொல்கிறதுக்கு ஒரு வரலாறு கிடையாது.
ம்
அதை கருத்தில் கொண்டு தான் ஏதோ எங்களால் முடிந்த அளவு ஒரு சின்ன இடமாக இருந்தாலும் வர்றவங்களுக்கு நம்ம முக்கியமாக ஜோகூர் வாழ் இந்தியர்களோட அந்த பாரம்பரியமும் அந்த வரலாறும் தெரிய வேண்டும், அதை ஆவணப்படுத்தணும் அப்படின்ற நோக்கத்தில் தான் இதை நாங்கள் தொடங்கணும்.
ம் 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 தெரியணும். ம் ம் சுற்றுலாத்துறையில் இது பதிவாயிருக்குமா?
பெரும் ஆமாம் ஆமாம் அதுதான்.
ஆயிடுச்சு. அதுவும் நல்ல சிறப்பான ஒரு விஷயம்.
ஏன்னா யார் இப்போ முக்கியமாக சிங்கப்பூர்லேருந்து வர்றவங்க, வெளிநாட்டுக்காரங்களாம் நிறைய வர தொடங்கியிருக்காங்க.
ம் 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 ம்
இப்போ அவங்க வரும்பொழுது எல்லாரும் என்ன எண்ணத்தில் வருவாங்கன்னா, Malaysia வுக்கு இந்தியர்கள்லாம் சஞ்சு குழிகளாக தான் வந்திருக்காங்க அப்படின்னு.
ம் ம்
அதை கொஞ்சம் மாற்றி உண்மை நிலவரத்தை சொல்லணும்.
ம் ம்
அரசாங்க நிர்வாகத்துலேயும் நம்ம இருந்திருக்கிறோம், உயர் பதவிகளில் இருந்திருக்கோம், வணிகர்களாக இருந்திருக்கோம், நீதித்துறையில் இருந்திருக்கோம்.
இருந்திருக்கிறோம். ஆமாம், வணிகம் பெருசாக செய்திருக்கோம். ஆமாம் ஆமாம். ம்.
இதெல்லாம் அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கணும் இல்லையா?
ஆனால் அந்த அளவுக்கு செய்யலை.
ஆமாம், செய்யப்படலை.
ஆனால் நீங்கள் ஒரு முயற்சி ஆரம்பிச்சிட்டீங்க.
ஒரு சிறு முயற்சியாக நாங்கள் தொடங்கி இருக்கோம். இதோட அமைப்பை பார்த்தா கூட அந்த வரலாற்று அடிப்படையில் தான் இருக்கும்.
ம்
முதல்ல என்ன, கோயில் இல்லாத ஊரில் குடியிருக்காதுன்னு சொல்கிறதுனால முதல்ல கோயிலை அந்த அமைப்பை வைத்துக்கொண்டு இந்த சிலைகள்லாம் ஆரம்பத்தில் வழிபாட்டில் இருந்தது.
ம் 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 ம்.
அந்த அந்த வெண்கல சிலை அது மற்றதெல்லாம் இதெல்லாம் இல்லை, மற்ற இதெல்லாம் அப்படின்னா அப்போ இந்த ஆரம்பி தொடங்கி அவங்க பயணத்தை ஆரம்ப காலத்தில் எப்படி வந்து அந்த ரஜுலா கப்பல் அந்த டிக்கெட் இதெல்லாம் இப்போ உள்ள மாணவர்களுக்கு இளம் தலைமுறையினருக்கு தெரியும்.
வெண்கல சிற்பங்கள். ம் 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 ம். தெரியுது. சிதம்பரம் கப்பலில் தான் வந்தாங்க, ரஜுலா கப்பலில் வந்தாங்க.
ஆமாம், இந்த மாதிரி ஒரு இரும்பு பெட்டியை தூக்கிட்டு தான் நம்ம முன்னோர்கள்லாம் ரைட்டு.
இப்படிதான் வந்தாங்க. இன்னும் நம்ம ட்ராலிஸ் வச்சிருக்கோம். இப்போ அந்த காலத்தில் வந்து இந்த இரும்பு பெட்டி தான், ஒரு பெட்டி தான்.
ஆமாம், இது மூலியமாக வந்து அவங்க எப்படி வந்து இறங்குனாங்க, எவ்வளோ அல்லலுக்கு உட்பட்டிருக்காங்க, இந்த நாட்டை உருவாக்குனதுல நமக்கு என்ன பங்கு இருக்குது, இதெல்லாம் நம்ம சொல்லணும் இல்லை, மறைக்கவும் கருதாமல் விட்டுட்டோம்.
ஆமாம். ம் ம் என்ன பங்கு இருக்கு? நிறைய பங்கு இருக்கு. நமக்கே தெரியறதில்ல.
அதனால தான் ரைட், அதனால தான் இதை ஆவணப்படுத்தணும் அப்படின்றதுக்காக.
தெரியறதில்ல. ம் ம்
ஆனால் இந்த பிணைக்கு போனீங்கன்னா அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இப்போ இல்லை.
ஆமாம். ஆ ம்
ஏன்னா அது அரசாங்கத்தால் செய்யப்பட்ட ஒன்று. இது முழுக்க முழுக்க தனியார் முயற்சி.
தனியார் முயற்சி இது.
அதில் செய்து கொண்டு அதே வேளை பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் வந்து தொழில் துறையில் நம்ம என்னென்ன தொழிலில் ஈடுபட்டிருக்கோம், அந்த தங்கம் பொற்கொள்ளர் அந்த இது, அது இந்த சுல்தான் கொடுத்த ஆவணங்கள், அந்த ரப்பர் தோட்டம், இதெல்லாம் அந்த நாட்டோட பொருளாதாரத்துக்கு முதுகெலும்பாக இருந்தது.
ம் ஆமாம். பொற்கொள்ளர்கள். ஆமாம். ஆ ம் ம் ரப்பர். ஆ ஆ ஆமாம், ரப்பர். ம் இது என்ன ஆவணம் அது?
இந்த நிலத்தை இந்த பட்டா போட்டு மேலே இருக்காரு அவர் தான் கொடுத்தாரு 1900.
ஆ ஆமாம், ஆமாம், சுல்தான் இப்ராஹிம் அவர் சார் பட்டம் வாங்கினவர்.
ஆமாம், இதுதான் சார் அவர் வந்து குயின் எலிசபெத் அவங்களுக்கு கொடுத்தது அந்த நிலத்தை.
ஸோ இந்த நிலத்தை வந்து கொடுத்துருக்குறாங்க. இந்த நிலத்தை கோயிலுக்காகன்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க.
ஆமாம், கோயிலுக்காகன்னு கொடுத்த இது.
ம் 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 ம்
இது ஆவணம். இது வந்து அதோட நகல் ஒரிஜினல் வச்சுருக்கோம். அதனால் இப்போ அவங்களுக்கு படத்தை, ஏன்னா நிலத்தை கொடுத்து அந்த காலத்துலேயே ஒரு $10,000 கொடுத்தாரு, இந்த கோயிலை கட்டுங்க அப்படின்ட்டு.
நல்ல. ஆமாம். ஆ ம் இதை கட்டுறதுக்காக. ம் இதுதான் Malaysia வோட சிறப்புன்னு நினைக்கிறேன். அவங்க இஸ்லாமிய மன்னர்களாக இருந்தாலும் மற்றவங்களுடைய வழிபாட்டு விஷயங்களும் பாதுகாக்கிற மாதிரியான முயற்சிகளை தொடர்ந்து செய்துட்டு வந்திருக்காங்க.
ஆமாம் ஆமாம், நிறைய செய்திருக்காங்க.
ம்
இன்றளவுக்கு இந்த கோயிலுக்கு வந்து ராஜா மாரியம்மன் பேர் வந்தது.
ஆ
அந்த ராஜான்றது இவரை குறிக்கிறது.
ஓ, அதான் முதல்ல அடிப்படையில் மாரியம்மன் தான் இருந்திருக்கணும்.
மாரியம்மன் தான் மன்னருக்கு கொடுத்ததுனால அதையும் சேர்த்து அவருக்கு மரியாதை செலுத்துகிற மாதிரி ராஜா மாரியம்மன்.
இந்த ராஜா அப்படின்னு இந்த மன்னரை குறிக்கிறது. ஆ ஆ ஆ ஆ
இப்போ மன்னராக இருக்கார் இல்லையா, அவரு கூட இந்த கோயிலுக்கு வந்திருக்கிறாரு.
இப்போ மன்னராக இருக்கிறவர் கூட இதில் தொடர்பு இல்லை.
ஆமாம், இவரோட பேரன், இவரோட பேரன்.
இவர் உங்க வாரிசு தான். பேரு, இவரோட பேரு. ஆ ஆஹா
அவங்க மானியங்கள்லாம் கொடுக்கறது உண்டு.
ஆ
அது தொட்டு தொடரும் ஒரு வழக்காகவே இருந்திருக்கு. நம்ம பாரம்பரியமாக நம்ம இசை கருவிகள், நம்ம இந்த கலையை விட்டுறக்கூடாது அப்படின்னு.
நடனம், இசை கருவிகள்.
அப்புறம் நம்ம சமையல் நம்ம தமிழர்கள் வாழ்வு முக்கிய கூறு, அதுக்காக ஒரு பகுதியை அப்படியே ஒதுக்கி இருக்கிறோம் அந்த பகுதியில்.
ம் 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 ஓகே.
அப்புறம் பொழுதுபோக்கு, அப்புறம் நம்முடைய இந்த கோயிலை சார்ந்த சில இதெல்லாம் இந்த சின்ன இடத்துல இவ்வளவையும் கொண்டு வந்திருக்கிறோம்.
ம் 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 இதை சிறப்பாக செய்துட்டீங்க. எனக்கும் ஒரே ஒரு ஆசை தான். அதாவது இதில் ஒரு நூலகமும் நீங்கள் வைத்துட்டீங்கன்னா மேல் தளத்துல எங்கேயாவது.
ம் நமக்கு ஒரு நூலகம் இருந்தது கீழே, காந்தி நூலகம்.
ஓகே, அது ஒன்று நீங்கள் ஏற்படுத்திட்டீங்கன்னா இன்னும் வர்றவங்களுக்கு ஒரு சென்டராகவே இருக்கும்.
ஆமாம்
வருபவர்கள் காலையிலேருந்து வந்து இதில் முழுமையாக இருந்து செய்துட்டு போகிற மாதிரி இருக்கும்.
ஆமாம், அது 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 வந்து நம்ம திட்டத்தில் இருக்குது.
நல்ல ஒரு முயற்சி அமையும்.
இப்போ என்னென்னா, அது நூலகம்னு பார்க்காம ஒரு தேடலுக்கான ஒரு ஆய்வுக்கூடமாக, யார் இந்த ஆன்மீகத்தை பற்றியோ இல்லை இந்த ஜோகூர் வாழ் தமிழர்களோட பின்னணியெல்லாம் தேடணும்னா அங்கே வரலாம், அந்த அடிப்படையில்.
ம் ம் ஆய்வுக்கூடமா, ஆய்வுக்கூடமா. ஓகே. ம் வரலாறு. ஆ ம் ஓகே ஓகே சார், நான் நீங்கள் சொன்ன மாதிரி இப்போ இந்த ஆவணப்படுத்துகிற பணியை நீங்கள் ஆரம்பிச்சிட்டீங்க.
ஆ
இப்போ நாங்களும் இப்போ வரும்போது இப்போ ஜொகூர் மாநிலத்தின் பணியை பற்றியெல்லாம் நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். மிக சிறப்பான பணியை நீங்களாம் செய்துட்ருக்கீங்க. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. உங்கள் எல்லாருக்குமே தமிழ் மரபு அறக்கட்டளையோட மற்றும் உலகம் சார்ந்த மக்களுடைய வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
நன்றி நன்றி நன்றி.